நேற்று கரூரில் நடந்த விபத்தை நினைத்து இதுவரைக்கும் எனக்கு மனசு பதறிக்கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது குழந்தைகள் அன்றாடம் நான் சந்தித்து மகிழும் தெய்வங்கள் இந்த மாதிரி கூட்ட நெரிசல்களை குழந்தைகளை கூட்டிட்டு போறத பொதுமக்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் ஏன்னா எப்படி கூட்டம் இருக்கும் எந்த பக்கம் நகருவாங்க என்ன பாதுகாப்பு முறைகள் இருக்கு எதுவும் தெரியாமல் அவர் அந்த குழந்தைகள் நம்மள அப்புறம் அவங்களை வெளியில கொண்டு வருதுன்றது அவ்வளவு இருக்காது ஏன்னா அந்த நிமிடம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது அந்த பீட் அப்படின்றதே கூட்ட நெரிசல் அப்படின்றதே எல்லாரையும் மீறி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த விபத்து எதுக்கு நடந்தது எப்படி தவித்திருக்கலாம் எப்படி இதுக்கு பாதுகாப்பு செய்திருக்கலாம் என்றெல்லாம் ஒத்தொத்தருடைய மனசிலும் இப்போ கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கிறது எதுவாக இருந்தாலும் அந்த குடும்பங்கள் தவிக்கும் அந்த துன்பத்திற்கு யாராலையும் ஈடு கொடுக்கவும் முடியாது பதில் சொல்லவும் முடியாது ஒரு ஒரு குடும்பத்தில் அது தந்தையாகவோ பிரதராகவோ சிஸ்டராகவோ யாராக இருந்தாலும் அவங்கள நம்மளால் ரீப்ளேஸ் பண்ணவோ அவங்கள கொடுக்கறது நம்ம சக்திக்குள்ளே இல்லை இப்படிப்பட்ட விபத்துக்கள் பொதுமக்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நாம் எல்லாம் நடந்துக்கணும் நாங்கள் பாரத சேவா அப்படின்ற எங்களுடைய ஸ்தாபனத்தை இதுக்காக தான் உருவாக்கியிருக்கோம் நேற்றுக்கு எங்கள் ஸ்தாபனத்தில் இருந்த வாலண்டியர்ஸ் அந்த இடத்துக்கு போனதுக்கு அவங்களுக்கு முதல்ல ரொம்ப நன்றி அதை தவிர ஜனங்கள் நம்ம பொதுமக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து எப்படி நம்மள நம்மள காப்பாற்றிக்கிறது பார்த்துக்கிறது ஒரு சமுதாயமா எப்படி நாம் ஒன்னா சேர வேண்டும் எதம எதையெல்லாம் மனசுல வைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுனா அதற்கு நாம எவ்வளவு தூரத்துக்கு ஒத்துமையாக இருந்து நாம எப்படி கட்டுப்பாடோட நடந்து கொள்ள வேண்டும் இது எல்லாமே யோசிக்கிற தருணங்கள் வந்தாச்சு ஜனங்களே பொதுமக்களே அன்பான தமிழ் மக்களே எங்கு எது கூட்டமாக சேரும் நேரம் இருந்தாலும் பாதுகாப்பை மட்டும் விட்டுடாதீங்க குழந்தைகள் பெண்களால் கடைசி நிமிஷத்தில் ஓட முடியாது அந்த நெரிசல் ஏற்படும் பொழுது என்ன முயற்சிகள் எடுத்தாலும் அங்கிருந்து நகர்றது ரொம்ப கடினமான விஷயம் இனிமேலும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க எல்லாரும் சின்னாக சேர்ந்து அரசாங்கமும் சரி பொதுமக்களும் சரி காவல்துறையும் சரி இந்த நிகழ்ச்சிகளை நடத்துபவர்களும் சரி எல்லாரும் ஒத்துமையாக சேர்ந்து இனி இப்படி நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என் மனசு அந்த நாம் தொலைத்தோமை குழந்தைகள் அவர்களிடம் இருக்கிறது அவர்கள் என்ன தப்பு செஞ்சாங்க அவங்களுக்கு இதை பத்தி என்ன தெரியும் இந்த நிகழ்ச்சி பத்தி என்ன தெரியும் என்ன நடக்க போறதுன்னு என்ன தெரியும் அவங்க கூப்பிட்டு போன அந்த சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட அங்க வந்திருப்பாங்க ஆனா இன்னைக்கு அவங்க இல்லைன்னு நம்ம நினைக்கும் போது நம்ம மனசு எவ்வளோ பதறுகிறது அந்த குழந்தைகளுக்காகவும் உயிர் நீத்த அத்தனை பேருக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் என் ஆழ்ந்த அனுதாபங்கள் உயிர் நீத்தவரை நினைத்து நினைத்து நம் மனம் தவிக்கத்தான் முடியும் இனி இப்படி நடக்காமல் பார்த்துக்கொள்வது நம் கடமை வணக்கம்